Chennai சைதாப்பேட்டையில் அறவழியில் போராட்டம் நடத்திய கௌரவ விரிவுரையாளர்களை வலுக்கட்டாயமாக கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை சைதாப்பேட்டையில் அறவழியில் போராட்டம் நடத்திய கௌரவ விரிவுரையாளர்கள் வலுக்கட்டாயமாக கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். பணி நிரந்தரம் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மூன்றாவது நாளாக கௌரவ விரிவுரையாளர்கள் போராட்டம் நடத்தி வந்த நிலையில் தற்போது அவர்கள் வலுக்கட்டாயமாக கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் ராம்குமார். வணக்கம் ராம்குமார், கௌரவ விரிவுரையாளர்கள் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றனர், இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக சிக்கந்தர், கடந்த 3 தினங்களாக தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய கலை மற்றும் அறிவியல் கல்லூரி விரிவுரையாளர்கள் 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். நேற்று முன்தினம் துவங்கப்பட்ட இந்த போராட்டம் என்பது சென்னை மாநில கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. முதல் நாள், அந்த முதல் நாளில் 1000க்கும் மேற்பட்ட கல்லூரி விரிவுரையாளர்கள் கைது செய்யப்பட்டு தனியார் திருமண மண்டபத்தில் அடைக்கப்பட்டனர். இரண்டாவது நாளாக சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள கல்லூரி கல்வி இயக்குனர் அலுவலகத்தில் நடைபெற்றது. அந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்களையும் தொடர்ந்து கைது நடவடிக்கைகளில் ஈடுபட்டார்கள். மூன்றாவது தினமாக இன்று காலை முதல் அதே வளாகத்தில் தொடர் போராட்டமானது நடைபெற்றது. இதில் 500க்கும் மேற்பட்ட பெண் கல்லூரி கல்வியாளர்கள் மற்றும் பேராசிரியர்கள் உள்ளிட்டோர் கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்டோர் ஈடுபட்டார்கள். தொடர்ந்து கடந்த பல ஆண்டுகளாக 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டமானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. குறிப்பாக பணி நிரந்தரம் மற்றும் காலமுறை ஊதியம், அதே போல மகப்பேறு விடுப்பு உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டமானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. நடைபெற்று இருக்கக்கூடிய சட்டமன்ற கூட்டத்தொடரில் தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தி இந்த போராட்டம் நடைபெற்றிருக்கிறது. இதுல அதாவது காவல்துறையை ஏவி தமிழக விளம்பர திமுக அரசின் மக்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் தொடர்ச்சியாக இவர்கள் போராட்டத்தை ஒடுக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறார். குறிப்பாக இன்று காலை முதல் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பெண் விரிவுரையாளர்கள் என்றும் பாராமல் அவர்களை குண்டுக்கட்டாக கைது செய்து அருகே உள்ள சமூக நலக்கூடத்தில் அடைத்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக கடந்த 20 ஆண்டுகளாக தங்களது கோரிக்கைகளை இந்த விளம்பர திமுக அரசு நிறைவேற்றவில்லை. அதே போல இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட பல கல்வியாளர்கள், அதாவது விரிவுரையாளர்கள் மயக்கமடைந்து ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக தங்களது போராட்டம் என தொடரும் என தெரிவித்திருக்கிறார்கள். கடந்த 3 தினங்களாக இந்த நடைபெற்ற இந்த போராட்டத்திற்கு இதுவரை உயர்கல்வித்துறை அதிகாரிகளோ உயர்கல்வித்துறை அமைச்சரோ இதுவரை இவர்களை வந்து பார்த்து இவர்களது கோரிக்கைகளை செவிசாய்க்கவில்லை. தொடர்ச்சியாக தங்களது போராட்டம் தொடரும் என தெரிவித்திருக்கிறார்கள். கடந்த 3 தினங்களாக காவல்துறையை ஏவி கல்வி, அதாவது மாணவர்களை கல்வி போதிக்கும் விரிவுரையாளர்கள் என்று பாராமல் அவர்களை அகதிகளாக பார்த்து தொடர்ச்சியாக அவர்கள் மீது தாக்குதல் நடத்தியும் தொடர்ந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் தாக்கி வருகிறார்கள். இந்த போராட்டம் எந்த சூழ்நிலைக்கு சென்றாலும் தங்களது கோரிக்கை நிறைவேறும் வரை இந்த போராட்டம் தொடரும் என தெரிவித்திருக்கிறார்கள். சிக்கந்தர்,
விரிவான தகவல்களுக்கு நன்றி ராம்குமார்.